Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நமது நண்பருமான nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ்.
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை குறித்த டிபேட் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட விஷயம் பாமக நிறுவனர் ramadoss அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொதுக்கூட்டத்தில் பேசின பேச்சு வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே ஒரு பெரிய அனலை கிளப்பியுள்ளது. குறிப்பாக வந்து இந்த இடஒதுக்கீடு விஷயமா அவர் பேசின விஷயமும் அவர் அறிவித்திருக்கிற போராட்டமும் வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்று பொலிட்டிக்கல் டைமில் வந்து இன்னைக்கு சில விவாதங்களை பண்ண போகிறோம். குறிப்பாக வந்து திமுக அரசு மீது பல்வேறு வகையான தாக்குதல் நடக்குது. ஒரு பத்திரிகையாளனா நம்ம வந்து எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். முதலாவதாக வந்து பாமக, அது தொடர்ந்து வந்து seeman இன் நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் annamalai, பாஜக, இந்த மூணு கட்சிகளும் மூணு ஆங்கிளில் வந்து தமிழக அரசு வந்து எந்த அளவுக்கு இப்படி சட்டம் ஒழுங்கு மற்றும் இடஒதுக்கீடு இது குறித்து எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, என்னவெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கி நம்ம விவாதம் பண்ண போகிறோம். முதலாவதாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss வந்து இந்த அரசுக்கு எதிராக வந்து சில விஷயங்கள் பேசுகிறார். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு 5 சமூகம் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது 10லிருந்து 15% ஒரு 5 சமூகம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். முதலாவதாக வன்னியர் சமூகம், வட மாவட்டங்களில் வன்னியர் சமூகம், அடுத்துக்கடுத்து பறையர் குடி சமூகம், அதுக்கடுத்து மேற்கு மாவட்டங்களில் கவுண்டர் சமூகம், தெற்கே வந்து தேவேந்திரர், அதுக்கப்புறம் தேவர். இந்த 5 சமூகம் வந்து கிட்டத்தட்ட 10லிருந்து 15% மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அதே சமயம் வாக்காளர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு அரசியல் கள நிலவரங்கள் சொல்லுது. அதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து 10.5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட போராட்டங்கள் நடத்தி அதில் வந்து இன்னைக்கு தமிழக அரசு அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அது ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அது சட்டப்பூர்வமாக இது பண்ணி அது வந்து அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து எதிர்த்து பலதரப்பட்ட சமூகங்களெல்லாம் பேசி இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அது நிலுவையில் நிற்குது. அது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து 10.5% இடஒதுக்கீடு அவங்களுக்கு ஒதுக்குறீங்க, இப்போ அவங்க பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு இருக்கா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்களா, எப்போ எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க, அதனுடைய புள்ளி விவரங்கள் என்ன அப்படின்ட்டு இப்படி உச்சநீதிமன்றம் வந்து பலதரப்பட்ட கேள்வி கேட்கறனால அது வந்து நின்றுருக்கு இப்போதைக்கு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு டாக்டர் ramadoss அவர்கள் இந்த அரசுக்கு எதிராக அதாவது அண்டம் நடுங்கிற அளவுக்கு, உலகமே நடுங்கிற அளவுக்கு மீண்டும் நாங்கள் போராட்டம் நடத்துவோம், கொடை சாயும், அதாவது ஆட்சியே கவிழும், அந்த அளவுக்கு எங்கள் போராட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான ஒரு மிரட்டல் விடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் கேள்வி இருக்குது. கரெக்ட் தான். அதாவது இப்போ வந்து சட்டசபை எலெக்ஷனுக்கு வந்து இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 20-22 மாதங்கள் இருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து அடுத்ததுக்கு அரசியல் கட்சிகள் எல்லாம் வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து பாமக வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அது.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் செல்வராஜ். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த போராட்டம் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும் இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது குறிப்பாக 1980 காலகட்டங்களில் எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது பாமக முன்னெடுத்த போராட்டங்கள் வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் எளிதாக கடந்து மறந்துட முடியாது. ஏன்னா அந்த போராட்டம் வந்து பாமகவோட வீரியத்தையும் பாமகவோட பவரையும் காட்டுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும், மத்திய அரசு சப்போர்ட் இருக்கிறதுனால பாமக வந்து திமுக அரசிற்கு மிரட்டல் விடுப்பதாக எடுத்துக்கொள்ளலாமா இதை?
அதாவது எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து நீங்கள் கேட்டிருக்கிறீங்க கேள்வி, அதாவது எம்ஜிஆர் காலத்தில் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடந்துச்சு, இது எப்படி இருந்துச்சு என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம்மா, அது உண்மைதான். அதாவது எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற போது இதே பாமக வந்து இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடத்தினாங்க. அது வந்து துப்பாக்கி சூடு அளவுக்கு போச்சு. கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க. அது வந்து தமிழக அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு 10-15 நாட்கள் வந்து ஸ்தம்பிச்சு போச்சு தமிழ்நாடு. வட மாவட்டங்கள் வந்து சென்னை நோக்கி எந்த விதம் யாரும் பயணிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அந்த மாதிரி ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு என்ன சொல்லிக்கிறாரு, அதே மாதிரி தான் சொல்கிறாரு. அதாவது அண்டம் நடுங்க போராட்டம் நடத்துவோம், உடை சாய ஏன் இந்த ஆட்சிக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறத பார்த்தா மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. அதை எந்த அளவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கையாள போறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இது அன்றைக்கு காலகட்டத்தில் வந்து இடஒதுக்கீடுக்கு எம்ஜிஆர் எப்படி செவி சாய்த்தார், என்னென்னமெல்லாம் கலைஞர் வந்து அப்போது எது மாதிரி உறுதுணையாக இருந்தார் அப்படிங்கிறத அரசியல் நிலவரங்கள். அன்னைக்கு வந்து பாமகவுக்கு இடஒதுக்கீடு செஞ்சு போராட்டம் உருவாகும் போது, இப்போ திமுக கலைஞர் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தபோது அந்த இடஒதுக்கீடு பரிசீலனை செஞ்சு அதை வந்து அமல்படுத்தினவர் கலைஞர். இப்போ மீண்டும் வந்து அது பர்சன்டேஜ் அதிகமாக கேட்டு 10.5 அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற போது, இப்போ மற்ற சமூகங்கள் குறிப்பாக வந்து தெற்கே தேவரினம், அதாவது கள்ளர், மறவர், அகமுடையார் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் வந்து நாங்களும் பெரும்பான்மையாக இருக்கிறோம், எங்களுக்கும் வந்து இடஒதுக்கீடு தேவை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சில சமூக அமைப்புகளும் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கும் கொடுக்கணும். அதனாலேயே வந்து அன்றைக்கு ஆட்சி காலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எதிராக அதை வந்து கள்ளர் மறவர் அகமுடையார் அவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களுடைய அரசியல் அஸ்திரத்தை வீசினாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ மீண்டும் அந்த பிரச்சனை வெடிக்குது அப்படிங்கிறதான் இன்றைய கேள்விக்குறியாக இருக்குது. இதை வந்து எப்படி திமுக கையாள போகுது அப்படிங்கிறதான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 20-22 மாதங்கள் இன்னும் தேர்தல் இருக்கிற சமயத்தில் இப்போ வந்து பாமக வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருக்கிறாங்க. இந்த இணக்கத்தை பயன்படுத்தி இவங்களை மிரட்டல் விடுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பத்திரிகைகளாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது, யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஏற்கனவே வந்து பாமக அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. கூட்டணியில் இருந்தால் அன்னைக்கு போன டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 சீட்டுகளாக ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது எதிர்ப்பான உண்மை. இப்போ வந்து பாமக வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்கிற சமயத்தில் வந்து தனக்கு மத்திய அரசு ஆதரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு பயன்படுத்தி இங்கே திமுக மிரட்டுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மிரட்டாங்களான்னா மிரட்டுறாங்க, உண்மைதான். இப்போ வந்து அவரோட பேச்சுலேயே இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சந்திக்கணுமா, உங்கள்கிட்ட வந்து நான் 10.5% கேட்கணுமா அப்படிங்கிறது வந்து சில பேரெல்லாம் வந்து சாதி வன்மத்தை காட்டுறாரு, இவர் எந்த ரீதியிலே பேசுகிறாரு, இது வந்து கேட்கப்பட கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படின்னுலாம் சில பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் வருது. ஒரு ரீதியில் பார்த்தோம்னா அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு ரீதியில் பார்த்தா மண் ரீதியாக நீங்கள் யார், நீ யார் என்னை ஆள்றதுக்கு அப்படின்னு கேட்குறது வந்து எந்த ரூபத்தில் இவர் கேட்குறாரு. ஏற்கனவே வந்து திமுக மேலே எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் வந்து மலையாளி மலையாளின்னு கலைஞர் பலமுறை பேசிக்கிறாரு, சொல்லிக்கிறாரு, விமர்சிக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞரை நோக்கி எம்ஜிஆர் அதிகமாக விமர்சிக்காத போதும் கூட இது வந்து உச்சகட்டத்தில் இந்த கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கிற போது சட்டசபையில் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, உங்கள் மீது நான் குற்றம் சாட்டுறேன், நீங்கள் என்னை மலையாளி மலையாளின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து தமிழர் கிடையாது, நீங்கள் வந்து தெலுங்கர், என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்ட்டு பேசின சட்டக்குறிப்புகளாக இருக்குது. இது மேலே இதை பற்றி இது முற்றுப்புள்ளி வைங்க, நீங்கள் வந்து என்னை மலையாளிங்கிறதும் நான் உங்களை தெலுங்குன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டசபையில் பேசின குறிப்புகளெல்லாம் இன்றைக்கும் இருக்குது. ஸோ வந்து அந்த கான்ட்ரவர்சி அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அது விஸ்வரூபம் எடுத்து இப்போ அந்த கோணத்தில் தான் இப்போ வந்து ramadoss வந்து டாக்டர் ramadoss வந்து முதல்வர் ஸ்டாலினை ஏசிக்கிறாரோ அப்படிங்கிற நம்ம பத்திரிகையாளரை இந்த கோணத்தில் நம்ம பார்க்க அணுக முடியுது. இப்போ அதுதான் இப்போது பேசும் பொருளாக இருக்குது. இது வந்து பின்னாடி பாஜக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் இந்த ஸ்டாண்ட் பை எடுக்கிறாரு. இது வந்து அரசு, தமிழக அரசு ஒரு முக்கியமான இதை வந்து சர்வசாதாரணமாக எடுத்துக்கூடாது. இப்போ என்னோட பார்வையில், பத்திரிகையாளர் பார்வையில் இது வந்து சர்வசாதாரணம் எடுத்துக்க முடியாது. இது வந்து பின்னாடி ஏதோ ஒரு குடைச்சல் கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. இந்த இடஒதுக்கீடு வச்சு பாமக அப்படிங்கிற ஒரு பெல்ட்டை வச்சு இந்த ஆட்சிக்கு ஏதோ ஒரு கெட்ட பெயர், ஒரு தொந்தரவு கொடுக்கணுங்கிறது ஒரு திட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்திரிகைகளாக நம்ம பார்க்க முடியுது. அதே சமயத்தில் இப்போ கான்ட்ரவைஸாக இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Annamalai யும் இந்த ஆட்சிக்கு பல கோணங்களில் தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறதான் அவர் என்ன சொல்கிறது, அதை வந்து ஆட்சிக்கு தலைவராக மாற போகிறாங்க, தலைவரை மாற்ற போகிறாங்க, இவர் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போகிறாரு அப்படிங்கிற ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருக்குது. இவர் மேலே அவர் மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இங்கிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போகிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ வந்து தமிழக அரசு இப்படி பல்வேறு கோணங்களில் பல்வேறு பிரச்சனைகளை அணுகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த போராட்டங்கள் எப்படி இருக்குது, வருங்காலத்தில் திமுக எப்படி சந்திக்க போகுது, இதையெல்லாம் தாக்கு பிடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ரொம்ப நன்றி செல்வராஜ், உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.